ஷேக் ஹசீனா என்ன தியாகச்சம்மலா? அந்த மக்களுக்காக தன் உயிரையே தியாகம் பண்ணி உழைச்சி ஓடா தேஞ்சு திடீர்னு இராணுவ புரட்சி வந்து, அதாவது அவருக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணி அப்படியே தப்பிச்சு ஓடியாந்தார். 5 முறைக்கு மேலே இருந்திருக்கார் பிரதமராக தொடர்ந்து. அதில் எத்தனை ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த எலெக்ஷன் கமிஷனை கைக்குள்ளே வச்சுட்டு இப்போ இந்தியாவில் நடக்கிற மாதிரியே வச்சுக்கிட்டு அப்படி ஜெயிச்சவர். அந்த இடஒதுக்கீடு தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு அந்த 30% இடஒதுக்கீடு பண்ணது, அது மாணவர் புரட்சியாக வெடிச்சிருக்கு. அங்கே வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து ஷூட்டிங் எல்லாம் பண்ணி 300-400 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து போராடி பாராளுமன்றம் நோக்கி வரும்போது ஷூட்டிங் ஆர்டர் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போ தான் அந்த இராணுவம் விழிச்சிக்கிட்டு அதெல்லாம் முடியாது, இனிமேல் மக்களை வந்து நாங்கள் பாடுபடுத்த முடியாது, கஷ்டப்படுத்த முடியாது, நீங்கள் முதல்ல உயிர் போயிடணும்னா பிழைச்சி ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விடப்பட்டவர் தான் ஒருத்தர். அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்குறீங்க. அப்போ இனம் இனத்தோடு தானே சேரும். அப்போ எங்கள் பிரபாகரனை அவருக்கு அடைக்கலம் கொடுத்தீங்களா?